நீ ஒரு ஜீப்பல்ல வச்சிருக்கிற.
அது வேலை இல்லையா?
அதோட வந்து கரைக்கிற அம்மம்மா. இந்த காலமேல நேசரி போய் கூட என்ன செய்யறது?
காத்தி வரும்.
ஐயோ சத்தி அப்பன்னு சொல்ற பாட்டி மாதிரி அம்மா அப்படி.
எனக்கு தெரியும் அந்த வித்தியால.
உறவுகளே அம்மா பச்சை அந்த சட்டியில வரமாட்டேன்னு எழுவம் பிறகு அதை எரிஞ்சு கறி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பிஜிஷன்
இன்னைக்கு
கை கும்பிட்டு
சச்சின்.
சஸ்வின். நீங்களா யாரம்மா? ஓகே, இன்றைய தினம் நாங்கள் எங்க நினைக்கிறோம்னு பாருங்க. உங்களோட பேர் நாங்க கேட்கவே ஏன் பேர் சொல்றீங்க? ஆ?
அப்பம்மா.
அப்ப எம்மம்மா அம்மம்மாடா?
அப்பம்மா. அப்பம்மா.
அப்பம்மா.
சரிதான்.
சரி, இன்றைய தினம் நாங்கள் எங்க நினைக்கிறோம்னு பாத்தீங்கன்னா வழமை போல வந்துட்டு எங்களுடைய வீட்டு எங்க முத்தத்துல மாதிரி இருக்கிறோம். உண்மைக்கு வந்துட்டு இந்த காணொலியில வந்துட்டு என்ன விஷயம் பார்க்க போறீங்கன்னா, நாங்க அப்படி இருக்கே தெரியும் உங்களுக்கு. முன்னுக்கு சட்டி பானை எல்லாம் இருக்கேக்கல யோசிப்பீங்க. நாங்க ஏதோ வந்து செய்ய போறோம். என்ன சஸ்வின், என்ன செய்ய போறோம் இன்றைக்கு?
அப்பம்.
அப்பம்.
இன்றைக்கு வந்துட்டு சஸ்வின மாதிரி வந்து சின்ன அப்பம் வந்து செய்ய போறோம். என்ன சின்ன சட்டியில வந்துட்டு அப்பம் செய்ய போறோம். அதை தான் வந்துட்டு நீங்களுமே பார்க்க போறீங்க. உங்களுக்கு தொடர்ச்சியா வீடியோ பாருங்க. உங்களுக்கு வந்துட்டு அம்மா அன்றைக்கு வித்தியாசமான ராயில வந்துட்டு அப்பம் செய்ய போறோம். அப்ப சஸ்வின் நாங்க அங்க போன இடத்துல என்னம்மா சஸ்வின் சொன்னோம்?
சஸ்வின் என்னடா சொன்னேன்?
ரெண்டு அடி.
ஆ?
ரெண்டு அடி.
நெல்லி அடிக்கு சனி கூட்டின்னு போட்டுமா. அப்ப தானே வீடியோ வரேன்னு சொன்னான். சரி.
என்ன எடுக்க போற?
நெல்லியடி என்ன வாங்க போறேன்?
கால். என்ன கால்?
சின்ன கார் வந்து வாங்க போறோம். அப்ப எங்கள்ட்ட வந்து கூட்டிட்டு வந்தாங்க. நாங்க வீடியோ எடுக்கிறாக்காண்டி. அப்ப நாங்கள் இப்ப வந்துட்டு இந்த கதைக்கிறாக்கான கார்.
நீ ஒரு ஜீப்பல்ல வச்சிருக்கிற.
அது வேலை இல்லையா?
அது வேலை செய்யாதா?
சைக்கிள் கிடக்குத்தானே?
சைக்கிள்
அவ செல்லம், நீங்க சொல்லு, உறவுகளை எப்படி இருக்கிறீங்கள்?
உருவாட என்ன எப்படி இருக்கீங்க?
உறவுகளே எப்படி இருக்கிறீங்கள்?
உறவாட எப்படி இருக்கீங்க?
உறவுகளே எப்படி இருக்கிறீங்கள்? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? கேள், உன்ன கேட்கிறேன். உறவுகளை கேட்டா நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
நல்ல ரூபா இருக்கீங்களா?
ஓ, நல்ல.
உங்க அம்மம்மாக்கள் நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? அந்த அம்மம்மாவு உங்க அம்மம்மா இல்ல கதைக்கிற உங்களோட? ஆ கேள், நல்ல சுகமா இருக்கிறீங்களோ?
நல்ல ரூபா இருக்கீங்களா?
அவ நல்ல சுகமா இருக்கிறா அவன். சரிங்க, இன்னும் சுகமா இருக்கட்டும். அவன் என்ன சொல்லிக்கிறேன்?
தம்பி கடைசிக்காரு பாட்டு பாடுவானே.
அவன் பாட்டெல்லாம் படிஞ்ச பாருங்க, பாக்ஸ் எல்லாம் கொண்டு வந்து வச்சு கிடக்குதுல.
எடே சஸ்வின்.
பாட்டு போடுங்க.
ஓ.
சஸ்வின், சஸ்வின் டியூஷனுக்கு சேர்த்துட்டு வினிசுவோட சைக்கிள் வச்சுட்டா இல்ல? அப்ப சைக்கிள்ல போய் வருவேன்.
நேசரிக்கிட்டே போகலையே.
ஐயோ, பள்ளிக்கூடம் போட்டு பச்சை கையில.
சஸ்வின், காலமே இங்க காலமேல நேசரி போய் கூட என்ன செய்யறது?
காத்தி வரும்.
ஐயோ சத்தி.
அவனுக்கு என்ன போக மாட்டானு இல்ல. சஸ்வின் நேசரிக்கு போக விருப்பம், படிக்க விருப்பம். சத்தி தான் வருது என்ன?
காய்ச்சல் வருதோ?
சத்தி தான்.
சத்தி சத்தியா பாத்தீங்களே.
இதுதான் வருது.
அப்ப நாங்கள் இல்லைன்னுட்டு இப்ப நாங்க அப்பம் செய்ய போறோம்.
கோயில்ல கொண்டே காட்டணும் இருக்கா.
என்னம்மா அப்பம் வந்து செய்ய போறோம். சஸ்வினிமே வந்து வந்தோம், தனக்குமே வந்துட்டு அப்பம் தர
போடுங்க.
ஒரு இதை போட்டுட்டு
சொல்லி போடுறேன். நீங்க அப்பம் செய்ய சத்தம் போடக்கூடாதுமே. அப்ப அப்பம் செய்ய போறோம். அப்ப சஸ்வினிமே வந்து வந்தோம், தனக்குமே வந்துட்டு அப்பம் தர சொல்லி இப்ப நாங்கள் சஸ்வினிக்கு வந்து அப்பம் கொடுக்கலாம். இப்ப நாங்கள் அப்பம் செய்யறதுக்கான தேவையான பொருட்கள் எல்லாமே வந்து நாங்கள் எடுத்து வச்சிருக்கோம். அது என்னென்னு பார்ப்போமே. அதை என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னே சொன்னாக்காரன் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ நாங்கள் தேவையான பொருட்களை பார்க்கலாம்.
நாங்கள் தேவையான பொருட்கள் காட்டுவோம்.
வேணாம் கொஞ்சம் காட்டுறோம்.
இது பார்த்தீங்கன்னா வெள்ளி அரிசி.
ஆ
நான் ஒரு சுண்டு அரிசி தான் எடுத்து வச்சுக்கேன்.
ஆ ஊற போட்ட இல்லை காலம் என்னம்மா?
ஒரு சுண்டு குறைவு, அதுக்கேற்ற அளவாக தான் இது எல்லாம் எடுத்து வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ
அப்ப இதுல இது சர்க்கரை, ஓ இது தேங்காய், இது கொஞ்சம் சோறு,
சர்க்கரை, ம் தேங்காய், வெள்ளைச்சோறு. இஞ்சால வந்துட்டு எண்ணெய் போகுது ஜோக்கேட்டில் எண்ணெய் போதில் இது ஏன் சீரகம் ப்ரோ
எண்ணெய் போத்தல், இது சீரகம். அது சொல்லிட்டு போட்டா நல்லா இருக்கும், நல்ல வாசம்.
நல்லா இருக்குமா? அப்போ சசினை கொண்டு வந்து காட்டுறா கிட்ட.
ஏலக்காய் போட இல்லை, வேண்டாம் மணக்குது.
அப்படி சசின் வடி சசின் இப்படி காட்டு, கை இப்படி கை காட்டு,
பாட்டு போடுங்க.
பாட்டு போடுவோம் மேடம். பண்றா
இப்படி கை காட்டு. வடி தானே அங்கே வட்டியோ காட்டா.
வெனிசுவின் பாக்ஸு சரி, பாட்டு போட்டு போடு.
டேய் சிரிச்சா வடி தானே என்ன? சரியாக இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம் ஃபர்ஸ்ட்டு?
இதை போடுவோம்.
போடுங்க.
அது ஒரு சத்தம் போடாது. இப்போ என்ன செய்யணும்?
இதை போட்டு
ஓ
கொஞ்சம் கொஞ்சம் தான் போட்டு அடிக்கலாம். உங்களோட கப்பு படுதா போய் ரெண்டா பிடிச்சி அடிப்போம்.
ஓ சசினு கொஞ்சம் கொடுப்போமே சாப்பிட்றாரு.
தொட்டுதாங்க.
என்னது அரிசியா?
அரிசி இந்தா இந்தா அரிசி புறாக்கோ
கிள்ளி குடுடா பாமடா குழந்தைக்கு சோறு. இது சோறு கணக்கா போடக்கூட நான் ஒரு 3 கரண்டி சோறு சின்ன கரண்டியால
என்ன சாப்பிட்றாரு சாப்பிட்றானே?
போட்டுட்டு ரெண்டாந்திரம் போட்டு அடிக்க போறேன்.
அவ டீச்சர் என்ன சொல்லி தருவா பண்ணிக்கிறதுல? ஆ
சரிங்க.
சரி இல்லையா? சரி இல்லையா அவன்?
நான் அடிச்சு கொண்டுட்டு அளவா தண்ணி விட்டு
ஓ என்னென்ன போட்டு நீங்கள் இப்போ கொஞ்சம் கதை
தேங்காய்
சொல்றாங்களோ?
தண்ணி கொடுங்க அவனுக்கு. ஆமா என்ன போட்ட நீங்க?
நல்ல பேஸ்டா இருக்கும்.
நல்ல பேஸ்டாக இருக்கணும். இப்போ என்னென்ன போட்டது இல்லை?
இதுக்கு நான் தேங்காயும் சோறும் அரிசியும் சின்ன கப்பல்லோ சின்ன சீரகம்.
சோறும் ம் ம் மற்ற கொஞ்சம் சின்ன சீரகம், சின்ன சீரகம். சரி இப்போ நாங்கள் வந்து இது நல்ல வடிவாக வந்து அடிக்கணும் என்ன? ஆமாம் என்ன இப்போ நேரிக்கு பூனி போட்டியல்?
அடிச்சு
ஆ
பார்த்து கொண்டு இருக்கிறேன்டா.
நான் அடிச்சுட்டு வரட்டேன்.
ஆ சரி ஓகே. இப்போ நாங்கள் அந்த மிக்சியில் அடித்து போட்டு பார்ப்போமே.
அவனுக்கு ரெண்டு பாட்டை போட்டு விடுறேன்.
சரியா? அடிக்கிறான் அடிக்கிறான் சஸ்மின் அடிக்கிறான். ஐயோ, தலையை விடுறா. அம்மா
இப்படிதான் கூட்டுவேன்.
ஆ ஏன் படிச்ச நீ?
குத்துவேன்.
சரியம்மா இப்போ நீங்கள் என்ன செய்ய போறீங்க? அரைச்சாச்சுதா?
ம்
இப்போ நல்லபடியாக வந்து அரைச்சாச்சா? தம்பி தம்பி நீங்கள் பாருங்க நல்லபடியாக வந்துட்டு அரைச்சாச்சு என்ன?
ம் ஏனடா இனிமேல் நாங்கள் அந்த இந்த சர்க்கரை வச்சிருக்கிறோமல்லோ, அதே மாதிரி அளவா தண்ணி விட்டு நல்லா கொதிக்க கொதிக்க காய்ச்சி இதுக்க விடணும்.
ம் ஓம் இதுக்கு விடணுமா? ஆ
விட்டு சேர்த்துட்டு தான் அப்பம்.
ஆ
மேலால தேங்காய் சொட்டு போடலாம் தெரியுமா?
சரி நீங்கள் போடலையே, எனக்கு பிடிக்காது.
பஞ்சியா கிடக்கு போய் எடுத்து
என்னதுக்கு?
ஐயோ
வடிவாக இருக்கும் போட்டா வேண்டாம்.
எனக்கு வேணாம்.
என்ன எங்க கடிவிட ஏற்கனவே பாலுகளால் பிரச்சனை.
ம் சரி, நல்லபடியாக அடிச்சாச்சு. என்னம்மா ஏனம்மா சின்ன சீரகம் போட்டு ஒரு வாசம் ஒன்று வருது என்ன?
இனிமே நாங்கள் அதுதான் நல்லா இருக்கும்.
ஆ ஆ இனிப்பு தானே?
உப்பு சொட்டு போடுவோம் இனிப்புக்கு. அது சொட்டு போட்டால் தான் அந்த என்ன சொல்கிற அந்த இளநி மாதிரி தண்ணி மாதிரி இருக்கா.
ஆ
இப்போ இனிப்புக்கு உப்பு போட்டால் ஒரு சொட்டு போட்டால் நல்ல சுவையாக கொடுக்கும்.
ஆ ஆ ஆ
சரி, உப்பை போடுவோம்.
சரி என்ன இப்போ அம்மம்மா பாருங்க, நெருப்பட்டி வந்துட்டு வீட்டை இல்லையா? இஞ்சி அடுப்பு மூன்றாவ வீட்டை கேஷனுடைய நெருப்பட்டி இல்லை. அப்படி நெருப்பு கேஷில் கொளுத்தி தான் பிடிக்கும். சொப்பின்லாம் வைக்கணுமே, சொப்பின் வைக்கக்கூடாது அம்மம்மா, தெரியுமே. ஆ அம்மா இருந்துட்டாங்களே. ஆமாம்மா நோய் சொப்பின்ல வைக்கக்கூடாது, கேன்சர் வருத்தம் பெறுமா.
ஏ வரட்டுக்கும் என்ன நடக்கும் அதான் நடக்கும்.
நம்ம இது வச்சா அதுக்குள்ள வச்சா தெரியும்.
உண்மையாவோ?
இங்கே ஒரு பிஞ்சு உப்பு,
பிஞ்சோ என்ன பூ?
ஒரு பிஞ்சளவு
ஆ ஒரு ஸ்பூன்.
அந்த சட்டிக்கு
எதுக்கு அதுக்கு தோசை மாதிரி வந்துருமா வேலை.
சட்டியும் ஒட்டானதுக்கு
அம்மா இதை கிஃப்ட் கொடுத்தவா பெரியப்பா அந்த கோப்பை.
அப்போ கொடுத்துட்டு பண்ணிக்கணும் வந்துட்டேன்.
ம்
இதுதானே நான் நல்ல கதை.
சரி என்ன இப்போ என்ன செய்யும்
அம்மா இதை வை,
ஆமாம்.
இதை வச்சுட்டு சர்க்கரை போட்டு தண்ணி ஆற்றி சுட சுட விடணும்.
ஆ இது அடுப்புக்கு விழுந்துரும் போடா கொஞ்சம் சட்டி
அது மற்றது கொண்டு வச்சுட்டு
அது
வைங்க அம்மா.
இல்லையா இல்லை
சரி ஓகே. இந்த அடுப்பு வந்து இந்த சட்டியை வந்து நல்லபடியாக கொதிக்கணும். கொதிச்சுன்னு வரை நாங்கள் சர்க்கரை எல்லாத்தையும் கரைக்கணும்.
கொதிக்க தேவையில்லை. இதை போட்டுட்டு அம்மா
வேணுங்கம்மா சர்க்கரையை போடுங்க அதுக்குள்ள,
போடணும்.
சட்டி சுட வேண்டாமே.
அது கரையும்.
சுட்டு தண்ணி விடணும்.
ஓகே, இந்த சர்க்கரையுமே வந்துட்டு கொஞ்சம் சஸ்பின் போட்டானே என்ன
வருவான்
வருவானே அக்கா. நான் போன தூக்கி கொண்டு வச்சுக்காண்ணா அதில்.
போட்டு அம்மா போடணும் போடணும்.
சரியே போடுங்க. சர்க்கரை உலாத்தையுமே வந்துச்சு
ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டா காணும். வேண்டாம், இதுக்கு எங்கே கிடக்குது.
கரைஞ்சி தானே அகப்பே இல்லையே.
அது கரைஞ்சிடும்.
ம் இல்லை வடிவா வந்துட்டு கரைஞ்சி போயிடணும். நம்ம கோயிலுக்கு போயிலையாம்மா பெரியம்மா கூப்பிடுவா போடா.
போட்டு
என்னப்பா
அப்பன்னு சொல்கிற பாட்டி மேய்க்கிற அம்மா அப்படி
இது ஒரு அப்பம்
வள்ளி அப்பம் இல்லையே நானே.
வெளியப்பம் இல்லை.
அம்மா ஸ்பெஷலிஸ்ட் என்ன அப்பம் சொல்கிறதுல. அப்பச்சோடா போடுறீங்களே, அப்பச்சோடா போடக்கூடாதான், கூடாதான் உடம்பு.
சொட்டு போடுவோம். ஏன்
நிற்பாங்க நல்லபடியாக வந்து கரைக்கிற அம்மம்மா.
சரி என்ன ஓகே, இதனுடைய கரையட்டும். அப்படி நாங்கள் இப்போ இந்த இதே மாதிரி கரைச்சி எடுத்துட்டு தானே நம்ம இது எவ்வளோ நேரம் வைக்கணும் நம்ம
வைக்க தேவையில்லை, உடனே சுட வேண்டியா.
அப்படி சொல்லிட்டீங்க. சரி ஓகே, இது நாங்கள் கரைச்சி எடுத்து போட்டு பார்ப்போம் அப்படியே. சரியம்மா, இப்போ ரக்கி ஆச்சுனம்மா?
ரக்கி போட்டோம்.
ஓ
சுட சுட வாங்கக்கூடாது.
சுட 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 தண்ணி விடணும்.
ஆ விடுங்க அப்படியே.
அப்ப தானே இல்லை.
இதுக்கே விடுறது அப்படியே கிடக்கணும் கொஞ்சம். வாவ், நல்ல ஒரு கலரில் வருது பாருங்க.
நீ குடி. அப்ப தானே இந்த அரிசி நல்லா வடிவா இதுக்கு நாங்கள் அரிசி தானே விட்டு அடிச்சு நாங்கள் அதுகளெல்லாம் கொஞ்சம் பொங்கி வரும், அவிஞ்சு வரும்.
ஓ அரிசி காலமே ஊற வச்சு நீங்கள் என்னம்மா? அரிசி காலமே ஊற வச்சு நீங்கள்
காலமே நான் ஒரு காலமே இல்லை, இப்போ ஒரு 2.5 ஒரு அரை மணி நேரம் ஊறி இருக்கும்.
அப்போ ஆ ம்
வெள்ளை அரிசி தானே, அப்போ டப்புன்னு வந்துடும்.
சரி.
என்ன எனக்கு சோறு
அது போடுறது
சோறுங்க அப்போ
அம்மா எங்களுக்கு சொல்லித்தர நேரம். அம்மா எங்களுக்கு
அம்மா
எனக்கு தெரியும் அந்த வித்தியால.
அம்மா இதைக்கா கழுவே ஜோனி அம்மா
நாங்கள் இந்த வித்தியா செய்யல.
ஆனே அம்மா சோறுங்க நம்ம கிடந்த சோறு
அதான் சரி.
இது கடிச்சு நீ வீடியோ பாரு என்ன.
அதுக்கு போட்டுட்டீங்களே. சரியா? ஆமாம், இந்த வித்தியெல்லாம் எங்களுக்கு தெரியாது. நானே எப்பவுமே இப்போ வந்த வித்தியை எடுத்து.
ஆ
அம்மா எடுத்தேன் கதை தந்தாங்க.
சரி ஓகே, இது நாங்கள் நல்ல வடிவாக வந்துட்டு வைப்போம் கொஞ்ச நேரம். எல்லாம் சட்டி கொதிக்க எண்ணெய் விடுவோம் என்ன
தேங்காய் எண்ணெய் விடுவோம். தட்சிணன் இவருக்கு பதிலாக இவர்.
மாற்றியாச்சு நாள் வாக்கண்டு வருமானே அது அப்பம்.
ஓ என்ன எனக்கு தெரியாது.
அப்பம் இந்த கலர்ல கிடக்குது.
சுடட்டேன்
நானும் தம்பிக்கு ஒரு டியூஷன் ஒன்று போட்டுருக்கேனேம்மா. 3 மணி போய் 4 மணி போனோன்னு வரான்.
போனோடனே வா.
எடுத்து
அவ
படிக்கல.
கேட்கலாம்.
நான் இப்ப அங்க இருக்கதான் ஒரு அண்ணா ஒரு ஆள் வர்றாரு.
1000 ரூபா வாங்குறான்.
அவ எத்தனை இதுக்கு படிப்பிக்கிறா, ஓஎல் ஏஎல்
அப்படி கட்டதோ உண்டுடணும்.
அப்படியா படி.
அம்மா என்ன இப்படி கதைக்கிற?
அப்படி நேரம் இல்லாத என் பிள்ளைகளை எடுப்பான்.
ஒரு நாள் மாற்றி விட போற.
அம்மா பாத்தீங்களா பள்ளிக்கு அதிபர் மாதிரி இறங்க தெரியுமா? நான் பள்ளிக்கு இருக்கிறது கேட்டா மீட்டிங் வர சொன்னா ஏன் நாங்கள் வரணும், ஏன் நாளைக்கு வரக்கூடாவோ?
ஆ
அப்பம்மா விளங்கா.
ஓ
கணக்கடிக்காத, மூடி விடுவோம்.
ஓ
மூடி அப்படியே ஒரு திருப்பி போடுறேன் இல்லையா அம்மா?
ஏன் எப்போ சொன்னவா?
அவர் நான் சொல்லுவேன், நான் என்ன சொன்னாலும்
ஆ ஏன் எப்பமா அப்படி சொல்கிற நீங்கள்?
என்ன
ஏதோ மீட்டிங் வர சொன்ன பள்ளிக்கத்தை நீங்கள் சொன்னீங்களே நாளைக்கு வந்தா என்னண்டு.
நான் சொன்னேன் அப்படி
கேக்குறீங்களா? ஏன் நாங்க இந்த வரணும், இண்டைய கொடுத்தா காணாதோ?
வேற கதையா?
ஒரு நாள் நீங்க சொல்றேன் சொல்றாங்க.
ஆ
இப்ப
அம்மா விளங்காதானே. சரி ஓகே, இப்போ நல்லபடியா அவியட்டும் என்னம்மா? நீங்களை வந்துட்டு அம்மா தேங்காய் உடைக்கிறா. ஏனம்மா?
பாத்தீங்கன்னா வழியால இருந்து செய்யணும்னு சொல்லி வழியா அடுப்பு மாரியாதான் என்னால ஒன்றும் செய்யலாம்.
ஓ உண்மை வந்துட்டு இந்த சட்டியை பாருங்க, சட்டி நாங்கள் மாற்றிட்டோமே.
இந்த அப்பத்தை பாருங்க, ஃபெஸ்டிவல் அப்பத்தை
அப்போ இல்லை, அது வந்துட்டு கறி பண்ண சட்டி கொஞ்சம் போல என்னம்மா? அந்த நான் ஃபுட் சட்டி தான் வந்து சரி, ஆனால் நாங்கள் மாற்றி வச்சிட்டோம்.
பரவாயில்ல
இதில் என்ன என்னம்மா செய்கிறீங்க?
அம்மா ஏதோ
என்ன செய்கிறா? ஆ
தகரப்பட்டுறா சட்டி வைக்கிறதுக்கு.
ஆ ஆ ஆமா சரியம்மா, இப்போ என்ன செய்ய போறீங்க?
ஒன்றும் செய்யல.
இப்போ தேங்காய் எண்ணெய் உடைச்ச நீங்க என்ன?
அது அங்கோட செய்ய ஒன்றும் செய்யல.
இல்லை சரி சரி எடுத்து காட்டுங்க. ஆமாம், உடைச்ச எடுத்து காட்டணேம்மா. இல்லை இந்த வட்டி இருக்க சொன்னீங்க ஏன்
அது செய்யல. நான் வீட்டை விட்டு வைக்க
இந்த இதில் செய்கிறீங்களம்மா? இங்கே பாருங்க அம்மா, அந்த தேங்காய் சொட்டு வந்து போட்டால் நல்லா இருக்குமான்னு சொல்லி திடீரெண்டு வந்து தேங்காய் சொட்டும் போடுறீங்க என்ன?
வெனிசு போட்டு தரட்டா?
போட்டுட்டாமே அவன் சொன்ன கண்ணு செய்கிறீங்களா என்ன? இப்போ நாங்கள் சட்டியுமே வந்து மாற்றிட்டு இருந்தானே என்ன, அது அந்த சட்டியில் வந்து கிளம்புது இல்லை என்னம்மா?
ஆட்டோ இது டயர் மாதிரி.
ஆமா கதையை பாத்திய. சரி, இப்போ சட்டி ஹீட் ஆகிட்டேன். நாங்கள் சட்டி வந்து மாற்றியாச்சு. அப்போ இதில் விடுவோம். விடுங்கம்மா கொஞ்சம்.
ஆக புத்தி அவங்க
அள்ளி போட்டு தேங்காய் சொட்டு.
அதையும் போடுங்கம்மா. ஒரு ஸ்நாக்ஸ் மாதிரி என்ன
தப்பி தின்ன
கப்பி தின்ன
புளியங்கொட்டை எடுத்து போட்டுக்கலாம் தெரியுமோ? அப்படி சாப்பிடுறது தானே.
அதுக்கு கடி உடனே நல்லா இருக்கு.
அப்பமா புளியங்கொட்டை இருக்குல்லோ, அது வந்துட்டு அந்த மேளம் செய்யறது தெரியுமே? மேளம் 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 அடிப்பின மேளம்.
புளியங்கோட்டையில இந்த இதுவும் செய்ய அந்த அருவா அருவா செய்யவ புளியங்கோட்டையில இந்த சீனி போட்டு காய்ச்சி அந்த இது செய்யவாரு.
என்ன எனக்கு தெரியாது,
புளியும் கொட்டை, அது புளியும் கொட்டை.
புளியங்கோட்டை நனைய விட்டு ஊற விட்டு
ஆனா தெரியாது. உறவுகளே அம்மா பச்சை போய் சொல்லுவா.
புளியம் பழத்திலையோ புளியம் கொட்டையிலையோ புளியம் பழத்திலையோ
பழத்துல
என்ன போட்டேன் இதே புளியங்கொட்டை இருக்குல்ல, அதை வந்து அரைச்சி போட்டேன்னா அந்த மேளத்தை கொட்டுறது தெரியுமே.
ஓ
போனிய மூலம் மட்டும்
ஒரு அண்ணன் ஒட்டைக்க பார்த்தேன் நான் யாழ்ப்பாணத்தில்.
சைக்கிள்
ம் சரி, நான் இங்கே பாருங்க, இது வந்து கொஞ்சம் கிடக்கு கணக்கு. வேறு இதுவுமே வந்து நல்லபடியாக பொங்கி கொண்டு வருது. என்னம்மா திறந்து பார்ப்போமே,
பொங்கி கொண்டு நீ அப்படியே விக்கல் எடுக்கிற பெப்ப திறந்து போட்டு தண்ணியை குடிக்க இல்லை.
திறந்து பார்ப்போமே. சரி, நல்லபடியாக வந்துட்டு பொங்கி வரட்டுமே. நான் இப்போ பார்ப்போம் கொஞ்சம்.
இந்த
ஏன் அப்படி செய்றீங்க?
வா, நல்லபடியாக பொங்கி வருது.
அடுப்பு இப்படி எரிக்க கூடாது,
ம்
அது தெரியாது.
குறைக்கணும். அது வந்து இதை மற்ற அடுப்பு இல்லை தானே அம்மா, நாங்க குறைச்சி விடுறதுக்கு எரிக்க சொல்லி சொன்னா அம்மா எல்லா நாட்டு விறகும் வச்சு ஒரே எரிப்பு தான்.
எல்லா நாட்டு உரகம் கிடக்க விட்டு.
ஓ என்ன விறகு தானே
Swiss, Germany, londan,
சுள்ளி உரகம் வந்துட்டு srilanka, கொஞ்சம் மொத்த உரகம் வந்துட்டு
கிழுவம் விறகு, மற்றது
கனடா.
கட்டார், கட்டார் swiss எல்லா உரகம் கிடக்குங்க விட்டு.
மட்டை விறகு.
சரி, நல்லபடியாக பொங்கி வரட்டுமே. அம்மா நடந்த விஷயத்தை சொல்லுங்கம்மா.
இந்த அடுப்புல வச்சு அந்த சட்டியில
ஓ ஓ
ரெண்டு சட்டி
தரமாட்டேனுண்டு கிழுவம் விறகு அதை எரிஞ்சு கருகி என்னால தாங்கிலாம் போச்சு.
ம் ம்
இதுல சட்டி சுட்டு அது சட்டி அடுப்புக்குள்ள விழுந்து
ம் ம்
கடைசியா இறுதியில் வந்த முறைதான் பிளம்ஸ் எல்லாம் போட்டு இது
பேந்து கடைசியா நான் உள்ளு கொண்டு போய் சரி நான் நல்லா கிடக்கேண்ணே அம்மா
லாஸ்ட்டாக தான் வந்து வீட்டை உள்ளுக்க வச்சு செஞ்சது நல்லபடியாக வந்துட்டு. ஓ
ஒன்று டேஸ்ட் பண்ணி
சாப்பிட்டு
வெள்ளை செஞ்சது உண்மைக்குமே வந்துட்டு அடுப்புக்கு விழுந்துட்டு விழுந்து சட்டி என்ன அதெல்லாம் காட்டி இப்போ என்ன நமக்கு வந்து அம்மா பேசினு அதான் காட்டக்கூடாது அந்த சமையல்.
பார்க்கவா?
அப்படி
இங்க பேரு நல்ல
இந்த செஞ்சு கொண்டு இருக்க சின்ன சட்டி தான் வச்சுருந்தாங்க, அடுப்புக்குள்ளே விழுந்துட்டு.
நல்ல காட்டணும் தானே.
அம்மா சொல்றா வடிவா சாப்பிட்டு காட்டாம்.
அதான் நான் சாப்பிட்டு காட்டுறேன்.
ஓ நல்லா இருக்கும். தேங்காய் சோறு கண்டிப்பாக நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் பாருங்க.
அப்படி இல்லை,
ம்
எனக்கு வேண்டாம்.
அந்த அரிசி இருக்கல்லோ, அரிசி சோறு தேங்காய் எல்லாம் போட்டுட்டு சர்க்கரையும் போட்டு மேலால அந்த தேங்காயும் கழுவிடா.
ஓ ம் ம் அம்மா புதுசாக ட்ரை பண்ணி இவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு என்ன அடுப்புக்கு எல்லாம் விழுந்துட்டு கையிலே சுட்டு போட்டுது.
அது வெளியால் எரிக்கிறான்டா நல்ல புரண்டி காட்டுந்தானே.
அது இப்போ காற்று தானே என்ன? ஓ
அப்ப என்ன சட்டியும் அடுப்பு பெரிக்காது, சட்டி சின்ன
ம்
இந்த அம்மா
எத்தனை வந்தது?
3 4 வந்து இன்னும் போக லெவலாக இருக்கேன்.
4 நான் அரைச்சிட்டு முக்கா பண்ணி அரிசி குறைவு தானே.
ம் சோறுமே வந்துட்டு நாங்கள் வெள்ளை சோறுண்டை சமைக்கல. அப்புறம் அத்தைட்டா கொஞ்சம் பண்ணாங்களே நம்ம
கஷ்டப்பட்டது கண்ணிட்டா வந்துருக்கும்.
நீட்டாக வந்திருக்கேனே
பெரிய அப்பம் என்ன
அது அந்த அரிசி எல்லோ அதால நல்லா இருக்கும்.
சாப்பிடு.
உண்மையிலேயே நான் ரொம்ப ரேஸ்டாக இருக்கு.
இல்லை உண்மையிலே எல்லாம் சொல்றதை விட எனக்கு இது கொஞ்சம் நல்ல டேஸ்டாக கிடக்கு.
அதோட அம்மம்மா வேக்க வச்சு வந்து நான் பார்த்துன்னு நான் இது அப்பத்தை வச்சு போட்டு தேங்காய் பூ கடிக்கிற அப்புறம் துப்பிட்டா.
அவ தேங்காய் சொல்லிட்டு
நல்லா இருக்கு.
தம்பிக்கு கொண்டு கொண்ட கொடுங்க.
சசினு கொண்டு வருவேன்.
சத்தியா
ஜஸ்வின் இருந்தவன் இல்லை இந்த பாட்டு போட கொடுக்க கெதியா விட்டு போன போட்டா போட்டு.
அது இவ்வளோ படிக்க என்ன
ஓ சின்ன படியும் தானே. ஆமா ஒன்று எடுத்தாலே முழுசா கடிங்கம்மா காணுமே.
ஏன் அப்படி கண்டிப்பான் நீ வந்து சாப்பிட்டு பாரு.
நான் வந்துட்டு வீட்டில் இருக்கிற ஆக்கள் இல்லை பதாடாம வந்துட்டு நான் இல்லை இப்போ அப்பாங்க தெரியாது.
அவனுக்கு விருப்பம் இல்லை இருக்கிறான்.
பொதுவாக வந்து இனிப்பு தானே அம்மா சொன்ன சாப்பிடவும் கூடாண்டேனம்மா.
உண்மையான அம்மா பாரு சாப்பிடணும்மா.
சின்னலாம் அந்த கண்ணி கணக்கு இருக்கேன்.
இல்லைங்க நீங்கள் பயப்பட தேவை, நீங்கள் பயப்படுற மாதிரி கிடையாது.
அது அடிச்சு தான் விட்டேன் நான்.
கையப்பார் கையப்பார்
ம் அது என்ன இல்லையானே, என்ன இல்லையானே.
இங்கே சொல்லிக்கிறான் விட்டுட்டு சொல்லிச்சா
ஓ சரிங்கண்ணா. இப்போ நாங்கள்
நல்லா கிடக்கும்.
வீடியோவை
அப்போ நாங்கள் முடிப்போமே தம்பி. தூக்கி காட்டுறாக்கா அப்படி அப்படியேக்கா இங்கே காட்டு அம்மா இங்கே பாருங்கக்கா. ஆமா நல்லா கிடக்கேண்ணே.
ம்
முடிப்போமே இப்போ முடிச்சுடுவா. அப்ப நீ அப்படி காய்ச்சி
உண்மையிலேயே இந்த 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 அப்பம், இந்த உண்மையிலே இந்த அப்பம் லெவலில் இல்லை.
ஆ
ஆனால் இதுக்கு
இல்லை
கஷ்டப்பட்டு நாங்கள் கஷ்டப்பட்டு மேலே வந்துட்டு இதை உங்களை வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
சசினு
சேனலுக்கு பெஸ்ட் பண்ணால் மறக்க சப்ஸ்கிரைப் பண்ணி அழகாக பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும்.
ஓகே பழக்கத்தை
நல்லா இருக்க நான் சொன்னேன் உங்களுக்கு அம்மாவுக்கு விளங்கிச்சுடா நீ சொல்ல நல்லா இல்லையண்டு.
நீங்கள் ஒரு தரம் நான் ஒரு தரம்
இதோட வீடியோ
நல்ல
குடிக்கவும் மாட்டேன்.
முடிச்சுக்கொள்வோம்.
இனிப்பு.
ஆனா அம்மா இப்ப வேணாம்னு சொல்லி இப்ப இரவுக்கு வருவான் இல்லோனே அம்மா.
இல்லை நான் சாப்பிட்டு வந்துட்டு.
ஏன்னா அம்மா இப்ப வேணாம்னு சொல்லி இப்ப இரவுக்கு வருவான் அம்மா கிடக்கு கொண்டு கேட்டு கொண்டு கொடுக்க
வீடியோ முடிச்சுக்கொள்வோம்.
ஓ இந்த எப்பவும் அப்படித்தான், சாப்பாடு விஷயம் அப்படித்தான்.
கூடாது. ம்
சாப்பிட கொடுத்தா தனா காணுமன்றோம் முறை சொட்டால சுத்தி கொண்டு கிடக்கு.
முடிச்சு கொள்ளுமா? Okay bye.